இப்போ பாருங்க, முன்னுக்கு வந்து ரோட் பிளாக் வந்து போட்டிருக்கணும். இதில் ஒரு இராணுவ முகாமும் ஒரு சின்ன ஒரு மறியல் போட்டிருக்கணும் பாருங்க. இதான் வந்து இந்த ஆனையிறவு முதலாவது இருக்க போட் இருக்குது பாருங்க. ரஜ நுணுன்னு சொல்லி போட்டு தான் இதை பேக்கிங் செய்ததெல்லாம். இப்போ வந்து திருப்பி ஆனையிறவு உப்புன்னு சொல்லி பேக் பண்ணி படுறதாக வந்து கேள்விப்பட்டிருக்கோம். உண்மை போய் தெரியலை எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே வந்து தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த வளங்களை வந்து தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற பேர்களோடு தான் உண்மையிலேயே அவையே வந்து வெளியிடணும். இது முதல் வந்து விடுதலை புலிகள் இதை வச்சிருந்தவையே தற்போது வந்து இராணுவம் அதை டெவலப் பண்ணி அந்த ஒரு கவச வாகனம்னு நினைக்கிறேன், அந்த டேங்க் மாதிரி ஒன்று. உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு வந்து வசாவிளான் மற்றது கேகேஎஸ் போகின்ற அந்த பிரதான ரோட்டை வந்து இப்போ விட்டுருக்கணும் வந்து. இது வந்து உள்ளாட்சி தேர்தல் முடியவும் அந்த அந்த பாதையும் திருப்பி மூடக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக தான் உணர்வினோம். அந்த மக்கள் வந்து அதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். இது ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் வந்து மக்கள் கருதினோம். உண்மையிலேயே வந்து நீங்கள் இந்த ஆளும் அரசாங்கம் வந்து குறிப்பாக tamil மக்களை வந்து நீங்கள் பிரித்து பார்க்குற மாதிரி தான் தெரியுது. இப்போ உங்களுக்கு tamil மக்களும் போட்ட போட்டு தான் இந்த ஆட்சி கூட்டத்தில் இருக்கிறீர்கள். அப்போ tamil மக்களோட உணர்வுகளையும் புரிஞ்சு கொண்டு தான் நீங்கள் இந்த விஷயங்களை செய்ய வேணும் என்று தான் அனைவற்ற கருத்துமாக இருக்கிறது. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து ஆனையிறவு பிரதான வீதியில் நிற்கிறேன் வந்து. இதில் உங்களுக்கு குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் வந்து. இதில் பாருங்கள், முன்னுக்கு வந்து ஆனையிறவு போட் இருக்குது வந்து. இது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு வந்து இந்த ஆனையிறவு படைத்தள ரோட் வந்து விடுவிக்கப்பட்டது. பாதையில் இருக்கின்ற மறியெல்லாம் எடுக்கப்பட்டது. தற்போது மீண்டும் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்து பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பிற்பாடு வந்து இந்த இந்த பாதை வந்து மீண்டும் மூடப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியாக தான் இது அமைப்பது. மற்றும் முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இந்த சிங்கள ஆக்கள்லாம் வந்து அதில் இருக்கிற அந்த ஒரு நினைவு தூவி மாதிரி வச்சிருக்கணும் பாருங்க. இது முதல் வந்து விடுதலை புலிகள் இதை வச்சிருந்தவையே தற்போது வந்து இராணுவம் அதை டெவலப் பண்ணி அந்த ஒரு கவச வாகனம்னு நினைக்கிறேன், அந்த டேங்க் மாதிரி ஒன்று அதை வந்து வச்சிருக்கிறோம். அதை பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம் இந்த பாதை ஊடாக. நேராக வாங்க, ஆனையிறவு அந்த படைத்தளம் இருக்கின்ற அந்த மறியல் இருக்கின்ற இடத்துக்கு போகலாம் பாருங்க. இதான் வந்து இந்த ஆனையிறவு முதல் அதில் இருக்க போட் இருக்குது பாருங்க. இந்த சைடில் வந்து நிறைய சிங்கள மக்கள் வந்து அதை பார்வை விட்டு போய் கொண்டிருக்கணும் இந்த இடத்த பாருங்க. அப்படி இருக்குது, அந்த எவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம், நிறைய பேர் வந்து நிற்கிறோம் பாருங்க.
இதில் பாருங்கள், இந்த ஆனையிறவு உப்பளம் வந்து போட்டிருக்கிறோம் வந்து. இந்த உப்பு சம்பந்தமாகவும் ஒரு பிரச்சனை பக்கெட்டாடில் நடந்தது பாருங்கள். அதில் போட்டு ஆனையிறவு உப்புண்டு இந்த ஆனையிறவு உப்பை வந்து ரஜ நுணுன்னு சொல்லி போட்டு தான் இதை பேக்கிங் செய்ததெல்லாம். இப்போ வந்து திருப்பி ஆனையிறவு உப்புன்னு சொல்லி பேக் பண்ணி படுறதாக வந்து கேள்விப்பட்டிருக்கோம். உண்மை போய் தெரியலை எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே வந்து தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த வளங்களை வந்து தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற பெயர்களோடு தான் உண்மையிலேயே அவையே வந்து வெளியிடணும். இப்போ சிங்கள இடத்துல இருக்கிற ஒரு தொழில் முயற்சி, ஒரு தொழில் அங்கே இருக்கிற உற்பத்திகளை வந்து tamil உற்பத்திகள் போட்டு வெளியிட இயலாது. அதே போல தான் tamil பிரதேசங்களில் இருக்கின்ற உற்பத்திகளை வந்து தமிழர் பெயர்களோட வெளியிடுறதான் இந்த ஒரு உண்மையான ஒரு சமாதானத்தை விரும்புகின்ற மக்களின் செயற்பாடாக இருக்குமே தவிர, அரசாங்கமாக இருக்குமே தவிர, இது இன்னொரு இனத்தை புண்படுத்தி இன்னொரு இனத்தை காயப்படுத்தி செய்யக்கூடாதுன்றதான் எல்லா நோக்கமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படியான செயல்பாடுகள் நடக்குதுன்றது காலம்தான் பதில் சொல்லணும். அப்படியே நேராக போய் இந்த ஆனையிறவு படத்துறதுக்கு அந்த அதில் இருக்கிற அந்த மறியலையும் உங்களை காட்டிகிட்டே போகக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். பாருங்கள் மக்களை, இதில் தான் வந்து இந்த ஆனையிறவு உப்பை வந்து உற்பத்தி செய்யணும் வந்து பாருங்கள். இங்கே இதிலெல்லாம் தண்ணி மழை பெய்து தண்ணி நிற்குது. அங்கால இருக்கிற ஏரியாக்களில் தான் அந்த உற்பத்தி செய்யணும் வந்து அந்த குவிச்சு விட்டுருக்கிறேன் பாருங்கள். உப்புகள் எல்லாம் குவிச்சு விட்டுருக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்குது, அழகாக இருக்குது இந்த இடங்கள் பாருங்கள். பஸ்ஸெல்லாம் போய் கொண்டிருக்குது. உண்மையிலே வந்து தமிழருக்கு ஒரு அடையாளமாக இருக்கின்ற இந்த உப்பு வந்து ஒரு ஆனையிறவு உப்பை வந்து வேறு பேர்கள் மாற்றி செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே அதை செய்யக்கூடாது. ஏன்னா தமிழர் அடையாளத்தை வந்து தமிழர் அடையாளங்களாகவே வெளியில் கொண்டு வரணும். அப்படின்னா தான் நாங்கள் இந்த tamil இனம்ன்றது வாழ்கிறது தெரியும். வந்து எல்லாமே ஒன்று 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 சொல்லி கொண்டு கதைக்கக்கூடாது. நாங்கள் tamil இனம், எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, கலை கலாச்சாரம் பண்பாடு இருக்குது. அதே மாதிரி சிங்கள மக்களுக்கு உரிய கலை கலாச்சாரம் பண்பாடுகள் எல்லாமே இருக்குது. அதே போல் தமிழர்களுக்கும் இருக்கிறன்றதை சிங்கள தலைமைகளும் சிங்கள ஆட்சியாளர்களும் அதை விளங்கிக் கொள்ளணும். உண்மையில் இதை வந்து தமிழர் அடையாளமாகவே இந்த உற்பத்திகளை வந்து வெளியில் கொண்டு வரணும் என்று தான் அனைவரும் கருத்தாக இருக்கிறது. பாருங்கள் மக்களை, இப்போ ஆனையிறவு பிரதான ரோட்டில் வந்திருக்கேன் வந்து இதுலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டருக்குள்ளே தான் வந்து அந்த மறியல் இருக்குது. அதை தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு போகிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஜனாதிபதி தேர்தல் நேரம் சில வாக்குறுதிகளை சொன்னவையே எல்லாம் விடலாம் கொள்ளலாம்னு சொல்லி, ஆனால் அது ஜனாதிபதி தேர்தல் முடிய வந்து அது விடுபட்டது.
அதாவது பெரும்பாலும் பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள விடுபட்டு நிறைய போட்டுகளும் கிடச்சி மக்கள் வந்து பாதையெல்லாம் திறந்துட்டோம் வந்து போட்டுகளும் போட்டுனோம் வந்து. அதுக்கு பிறகு வந்து திருப்பி இந்த பாதை வந்து மூடப்பட்டிருக்குது. நான் அங்கால கொண்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். அங்கால கொண்டு போய் இந்த பாதையும் காட்டிட்டு அங்கால போய் உங்களுக்கு சில விஷயங்கள் கதைக்க வேண்டியிருக்குது. அதை நான் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து எந்த பிரதான பாதை மூடப்பட்டிருக்கு, இதுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்குன்றதை நான் யோசிச்சு பார்த்த நேரம் அப்படியா இருக்கலாம்னு நான் யோசிக்கிறேன். வாரங்கள் அந்த பாதையை உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதியில் இருக்கிற மறியலையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கு அந்த வானங்கள்லாம் பாருங்கள், அப்படியே போய் கொண்டிருக்காண்டு. உண்மையிலே எவ்வளோ அழகான இடங்கள்ண்டு பாருங்கள். எங்களுடைய பிரதேசங்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. இதில் பாருங்க முன்னுக்கு முன்னுக்கு வருது பாருங்க, வீதி மறியல் வந்து வருது பாருங்க. இதில் வந்து பாருங்க யாழ்ப்பாணத்துக்கு வர இருக்கிறோம்னு போட்டிருக்கணும் வந்து. இதிலிருந்து தான் இருந்தது. இப்போ பாருங்க முன்னுக்கு வந்து ரோட் பிளாக் போட்டிருக்கணும். இதில் ஒரு இராணுவ முகாமும் இருக்குது, சின்ன ஒரு மறியல் போட்டிருக்கணும் இதில் முன்னுக்கு பாருங்க. இதில் போட்டிருக்கணும் பார்த்தீங்களா, சோதனை சாவடின்னு சொல்லி போட்டிருக்கணும். இது வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு வந்து திறக்கப்பட்டது. திறந்த கையோட மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு இந்த பாதை ஊடாக வந்து போனோம். இதே மாதிரி எழுது மட்டும் ஒரு இடம் இருக்குது, அதிலே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் பாருங்க பின்னுக்கு வந்து இந்த ஆனையிறவு போட் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் நிற்கிறேன் நான் வந்து. ஆனையிறவு அந்த சோதனை சாவடியை கடந்து தான் வந்து நிற்கிறேன். என்ன முக்கிய விடயம் இதில் கதைக்கணும்னு சொல்லி நான் வந்து ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வந்து சில விடயங்களை வந்து சொன்னவை வந்து பாதையை துறக்கலாம், தாங்கள் இனத்துவசம் பேச மாட்டோம், தாங்கள் வந்து இந்த தமிழர்களையும் வந்து மதித்து தான் நடப்போம்ன்ற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து இந்த தேர்தல் பிரச்சார காலங்களில் பதிவிட்டவைய. அதே மாதிரி மக்களும் அந்த இதுகளை நம்பி சில மக்கள் வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு வந்து வாக்களை போட்டு அவைகளை வந்து வின்பனை செய்து அவைகளுக்கு இந்த அமைச்சு பதவிகளை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கணும். சரி, ஓகே.
தற்போது வந்து இந்த பாதை வந்து மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து நீண்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு திறக்கப்பட்ட பாதை திருப்பியும் மூடப்பட்டு ஒரு மூன்று மாத காலத்துக்கு பிறகு நாலு மாத காலத்துக்கு பிறகு மூடப்பட்டுள்ளது. இதே போன்று வந்து தற்போது உள்ளூராட்சி தேர்தல் வந்து நடக்க போகுது. உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு வந்து வசாவிளான் மற்றது கேகேஎஸ் போகின்ற அந்த பிரதான ரோட்டை வந்து இப்போ விட்டுருக்கணும் வந்து இது வந்து உள்ளாட்சி தேர்தல் முடியவும் அந்த அந்த பாதையும் திருப்பி மூடக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக தான் உணர்வினோம். அந்த மக்கள் வந்து அதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். இது ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் வந்து மக்கள் கருதினோம். உண்மையிலேயே வந்து நீங்கள் இந்த ஆளும் அரசாங்கம் வந்து குறிப்பாக tamil மக்களை வந்து நீங்கள் பிரித்து பார்க்குற மாதிரி தான் தெரியுது. இப்போ உங்களுக்கு tamil மக்களும் ஓட்டை போட்டு தான் இந்த ஆட்சி பீடத்தில் இருக்கிறீர்கள். அப்போ tamil மக்களோட உணர்வுகளையும் புரிஞ்சு கொண்டு தான் நீங்கள் இந்த விஷயங்களை செய்ய வேணும் என்று தான் அனைவற்ற கருத்துமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான சம்பவங்கள் நடக்கும், திருப்பி அந்த பாதம் மூடப்படுமா இல்லாட்டி இந்த பாதம் மீண்டும் திறக்கப்படுமான்றது பொறுத்திருந்து தான் பார்ப்போம். அதாவது எழுது மட்டும் ஒரு சோதனை சாவடி இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படியே இந்த பாதை ஊடாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். திடீரென்று நான் ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு தான் இந்த பாதையால் பயணித்தேன் நான் தற்போது. அப்போ தான் நான் இதை கண்டுட்டு தான் உடனே இந்த பதிவு பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அதுதான் நான் பதிவு பண்ணுறேன். இதில் வந்து எந்த உள்நோக்கமும் இல்லை. மனசில் பட்ட விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அதால் தான் இதை வெளிப்படுத்துகிறமே தவிர அவையில சாடியோ வேலை சாடியோ அப்படியான விஷயங்களை நான் செய்யலை. tamil மக்கள பிரதேசங்களில் அப்படி ஒரு நிலைமை இருக்கிறன்ற விடயத்தை தான் நாங்கள் இதில் பதிவு பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக வந்து எழுதுபாட்டு இருக்கிற அந்த சோதனை சாவடியும் காட்டிக்கொண்டு பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், பயணிப்போம். தற்போது மக்களை இப்போ வந்து எழுதுபாட்டு இருக்கிற அந்த போலீஸ் சோதனை சாவடியில் நிற்கிறேன் வந்து என்ன இதில் ஒரு அஞ்சூறு மீட்டரில் தான் அந்த சோதனை சாவடி இருக்குது. உங்களை அதையும் காட்டிக்கொண்டு அப்படி அங்கே போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடத்தை. ஆனையிறவில் வந்து இராணுவ சோதனை சாவடி இருக்குது. இதில் வந்து போலீஸ் சோதனை சாவடி இருக்குது. இது வந்து தற்போது வந்து எழுதுமட்டுவாழ் பாருங்கள், எழுதுமட்டுவாழ் ரயில்வே ஸ்டேஷன் தான் இது. இஞ்சால சைடில் வந்து அதில் பச்சை கலர்லேயும் போட்டு வைக்கணும் எழுதுமட்டுவாழ்னு சொல்லி. இதில் பாருங்க போலீஸ் சோதனை சாவடி என்று போட்டு வைக்கணும் பார்த்தீங்களா. இதுதான் வந்து போலீஸ் சோதனை சாவடி. இதில் வந்து நிறைய பேரை பதிஞ்சு கொண்டிருக்கணும் வந்து எனக்கு போட்டோம்.
பாருங்க மக்களே, இப்போ தான் தற்போது வந்து அந்த போலீஸ் சோதனை சாவடியை கடந்து வந்து இங்கே நிற்கிறேன். வந்து உண்மையிலே வந்து இது வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை தாண்டி பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து விடப்பட்டது. தற்போது வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு வந்து இந்த சோதனை சாவடியில் மூடி போட்டு முதல் திறந்திருந்ததை இப்போ தற்போது வீதி மறியலை போட்டு வச்சிருக்கணும். அதே போல் வந்து வசாவிளான் பக்கத்தில் இருக்க வந்து எடுத்திருக்கணும். இப்போ அங்கே இருக்கிற உள்ளூராட்சி சபைகளுக்குரிய போட்டுகள் கிடைச்ச உடனே அந்த சோதனை சாவடியில் மூடினோன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.